கனடாவில் கதறி தவிக்கும் மகள் திவ்யா, எம்ஃபார்மிங் செய்யப்படக்கூடிய நடிகர் ராஜேஷின் உடல். மறைந்த நடிகர் ராஜேஷுடைய உடல் எம்ஃபார்மிங் செய்யறதுக்காக சென்னை போரூர்ல இருக்கக்கூடிய ராமச்சந்திரா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கு. அவருடைய மகள் கனடால இருக்கிறதுனால அது வரைக்குமே ராஜேஷுடைய உடல் பதப்படுத்தப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. நூத்தி ஐம்பது திரைப்படங்களுக்கு மேல நடிச்ச நடிகர் ராஜேஷ் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி காலமாயிட்டாரு. அவருக்கு வயது எழுபத்தைந்து. ராஜேஷுடைய பன்முக திறமை அப்படின்றது இந்த உலகத்துக்கே தெரிஞ்சது. இவர் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியை சேர்ந்தவர். என்னதான் இவர் பியூசியில தேர்ச்சி அடையாட்டினாலும் புரசைவாக்கத்துல இருக்கக்கூடிய செயின்ட் பால் உயர்நிலை பள்ளி, திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய கெல்லட் உயர்நிலை பள்ளி, இது எல்லாத்துலயுமே ஆசிரியரா பணியாற்றினாரு. அப்போதான் அவருக்கு அவள் ஒரு தொடர்கதை படத்துல நடிக்க வாய்ப்பும் கிட்டது. சின்ன சின்ன கதாபாத்திரங்கள், அதுக்கப்புறம் கன்னி பருவத்திலே படம், வடிவுக்கரசியோட எல்லாம் நடிச்சிருக்காரு. இவருடைய நடிப்பு அப்படின்றது தனி ஸ்டைல். அந்த கதாபாத்திரத்துக்கு இவரை தாண்டி வேற யாருமே நடிக்க முடியாதுன்ற லெவலுக்கு நடிப்பாரு. டப்பிங்ல சிறந்து விளங்கக்கூடிய ஒருத்தர் இவர். கல்லூரி படிக்காட்டினாலுமே இவர் ஒரு சிறந்த மேதைனே சொல்லுவாங்க இவங்களுடைய நட்பு வட்டங்கள். அது மட்டும் இல்லாம இவருடைய அறையில கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் இருக்கு. தன்னுடைய கல்வி கற்றல்ல இல்லாம வாசிப்புல மேம்படுத்திக்கிட்டவரு. கே கே நகர்ல நடந்திருக்கக்கூடிய ஷூட்டிங் அதுல எல்லாத்துலயுமே சிறந்து விளங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழ் நடிகராகவும் இருந்திருக்காரு. இவர் எம்ஜிஆருக்கு நெருக்கமானவரும் கூட. இவர் தமிழ், மலையாளம், ஹிந்தி படங்களுடைய படப்பிடிப்புகள் இவருடைய வீட்டிலேயே நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த வீட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல விற்பனை செஞ்சுட்டாரு. ஜோசியருடைய அறிவுரையின் பேர்ல ரியல் எஸ்டேட் தொழிலை தொடங்க அதுல கொடிகட்டி பறந்தாரு. சினிமாவை காட்டிலையும் அந்த தொழில இவர் சம்பாதிக்க ஆரம்பிச்சாரு. எம்ஜிஆருடைய மறைவுக்கு அப்புறமா ஜானகி அம்மாளுடைய ஆதரவு கிடைத்ததுனால என்ன ஆச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு வரைக்குமே அரசியல்ல இருந்திருக்காரு. கால் மார்க்ஸுடைய தீவிர பக்தர். அவருடைய இறப்புக்கு அஞ்சலி செலுத்த பிரிட்டன்லாம் போயிருக்காரு. கடைசியா மேரி கிறிஸ்மஸ் இருக்கு இல்லையா, இந்த திரைப்படத்துல நடிச்சிருக்காரு. இவருடைய மனைவி பாத்தீங்கன்னா இரண்டாயிரம் காலகட்டத்துல பாதியிலேயே இறந்து போயிட்டாங்க இரண்டாயிரத்தி பதினொன்னுல. அது மட்டும் இல்லாம இவங்களுடைய பையனுக்கு ஜூன் ஆறாம் தேதி தான் திருமணம் நடந்திருக்கு. அதையும் தாண்டி இவருடைய வாழ்க்கை, உடல்நலம் அதெல்லாம் இப்ப வீக்கானனாலதான் இறந்தும் போயிருக்காரு. சரின்ட்டு இவருடைய வாழ்க்கை அப்படின்றது சாதாரணமா கிடையாதுங்க. நிறைய சறுக்கல்கள், சந்தோஷங்கள் கடந்ததா தான் இருக்கு. இடையில துபாய் போயிருக்காரு. கடந்த இரு தினங்களுக்கு முன்னாடி சென்னை திரும்பின வரும்போது சமயத்துலதான் சளி பிடிச்சிருக்கு. இந்த நிலையில அவருக்கு வழக்கம் போல மருந்து மாத்திரைகள் கொடுத்த நிலையில மூச்சு விட முடியாம சிரமப்பட்டு மாரடைப்பு ஏற்பட்டு இறந்திருக்காரு. இதுல என்ன பிரச்சனைனா அவருடைய மகளான திவ்யா பாத்தீங்கன்னா கனடால வசிச்சு வந்துட்டு இருக்காங்க. அவங்கள பார்க்கணும். ஆனா உடல் நலம் வீக்கா இருக்கு, இப்போதைக்கு எதுவும் பண்ண முடியாதுன்றனாலதான் அவங்க ஃபாரின்ல இருந்து இந்தியா வர வரைக்கும் அவர் உடலை எம்ஃபார்மிங் பண்ணியிருக்காங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.